வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. நான் ஏன் அரசியலுக்கு வந்தேன் என்று பார்ப்போம். சில நடிகர்கள், சில அரசியல்வாதிகள் பணம் சம்பாதிப்பதற்காக வருகிறார்கள். இவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அரசியல் செய்ய நிதி அனுப்புகிறார்கள். நாங்கள் அந்த நிதி வேண்டாம் என்றோம். இது தேவையா? இவர்கள் வந்தால் படம் நடிச்சுட்டு போக வேண்டியதானே. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடந்த இருபது ஆண்டு காலமாக திராவிட ஆட்சியை உன்னிப்பாக ஆய்வு செய்து என்னென்ன நம் இன மக்களுக்கு இவர்கள் துரோகம் செய்தார்கள், மோசடி செய்தார்கள், ஏமாற்றினார்கள் என்பது அதில் இருந்துதான் எங்கள் கொள்கையை உருவாக்கி இருக்கிறோம். எங்கள் கட்சியின் கொள்கை முழுவதும் இதிலிருந்துதான் உருவாக்கி இருக்கிறோம். இவர்கள் மிக திட்டமிட்டு நம் இனத்தை ஏமாற்றியுள்ளார். இதிலிருந்து மக்களை எப்படி இழுப்பது என்பதுதான் எங்களுடைய கொள்கை, குறிக்கோள். மக்களுக்கு எடுத்துச் சொல்லணும். தேர்தல் நிற்கவோ, சம்பாதிப்பதற்கோ, சொத்து சேர்ப்பதற்கோ, ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர் பட்டியலில் இடம்பெறவோ, தொழிலதிபராகவோ அரசியலுக்கு வரவில்லை. மக்கள் சேவைக்காக. இதை இப்ப சமீபத்தில் ஒரு குஞ்சி ஆரம்பிச்சிருக்கு, கட்சி ஆரம்பிச்சிருக்கு. அதை சொல்லுமா? அவர் ஏன் வந்தாருன்னு தெரியுமா? இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கிடைச்சது நீங்கள் பலன் அடைந்திருந்தால் இன்று உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. நீங்கள் பலன் அடையக்கூடாது என்பதுதான் திராவிடத்தின் உண்மை முகம். இந்த முகத்தை சிதைக்க வேண்டும். திராவிட கட்சி ஆட்சி என்பதெல்லாம் ஒரு கவர்ச்சி. நடிகைகளை வைத்து நடிகர்களை வைத்து உருவாக்கப்பட்ட கட்சி. அவர்களை வைத்து நம் மக்களை மடமாற்றம் செய்த கட்சி செய்த கட்சி. நடிகர் நடிகைகளை நம்பாதீர்கள். இவர்கள் கூலிக்கு மாரடிப்பு மாரடிப்பவர்கள், கூலிக்கு வேலை செய்பவர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாகத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.